Ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சாலை கிராமத்தில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காங்கிரஸ் கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு மின்னல் ஊராட்சி கிளை தலைவர் காளிதாஸ், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜாகிர் உசேன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாகரத்னம் தலைமையேற்று கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். முன்னதாக அன்வர்திகான்பேட்டை ராமாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள சிவன் கோவில் மற்றும் மேல் ஆவதம் கிராமத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் திருக்கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட எஸ்சி எஸ்டி பிரிவு துணைத் தலைவர் அண்ணாதுரை, மாவட்ட எஸ்சி எஸ்டி ஒருங்கிணைப்பாளர் பழனி பிரசாத் மற்றும் காங்கிரஸ் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.